Smartthirai நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயாவை பத்தி பார்த்துட்டு இருக்கிற வீடியோவினுடைய நான்காவது பாகம். நடிகர் திலகத்தை ஒரு மாபெரும் கலைஞனா, ஒரு சிறந்த நடிகனா எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா நடிகர் திலகம் அவர்கள் ஒரு திரைப்படத்துக்கு இயக்குனராகவும் இருந்திருக்காரு. அது என்ன திரைப்படம்னு இப்ப பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் வெளிவந்த ரத்த பாசம் அப்படின்ற படத்தின் முதல் பாதியை ஒரு டைரக்டர் இயக்கியிருந்திருக்காரு. அப்புறம் ஏதோ சில காரணங்களினால அந்த இயக்குனரால படத்தை கண்டினியூ பண்ண முடியாம போக அதனுடைய இரண்டாவது பாதியை சிவாஜி கணேசன் ஐயா தான் இயக்கியிருக்காரு. ரத்த திலகம் திரைப்படம் வெளிவந்து ஒரு பெரிய வெற்றியை பார்த்தது. இந்த திரைப்படத்தின் வெற்றிக்காக அவருடைய ரசிகர்கள் அவருக்கு ஒரு துப்பாக்கியை பரிசா கொடுத்திருந்திருக்காங்க. அந்த நேரத்துல இந்த படத்தின் வெற்றியை விட ரசிகர்கள் நடிகர் திலகத்துக்கு கொடுத்த பரிசை பத்தி தான் நிறைய பேர் பேசியிருந்திருக்காங்க. பல மொழிகள்லையும் முன்னூறுக்கு மேற்பட்ட படங்களை நடிச்சிருந்த சிவாஜி கணேசன் ஐயாவுக்கு சினிமான்றது ஒரு தொழில் கிடையாது, அதை ஒரு வாழ்க்கையாவே வாழ்ந்திருக்காரு. நடிகர் திலகத்தினுடைய படத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு மொழின்றது அவசியமே கிடையாது. அவருடைய முகபாவமே எல்லாத்தையுமே உணர்த்திடும். இத முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களும் சுட்டிக்காட்டியிருக்காரு. இரண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் சிவாஜி ஐயா மறைந்த போது முன்னாள் பிரதமரான வாஜ்பாய் அவர்கள் அனுப்பின அஞ்சலியில என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, கட்டபொம்மனாக அவர் நடிச்சதை புரிஞ்சுக்க தமிழ் மொழி தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, கூர்மையான வசனம் கத்திய விட ஆழமா பாயும் அப்படின்றத உணர்த்திய அற்புதமான நடிகர் சிவாஜி அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இப்பேற்பட்ட நடிகரை, அதுலயும் அவர் பாப்புலரா நடிகரா இருந்த காலகட்டத்திலேயே ஒரு பிரபலமானவர் சிவாஜி ஐயாவை பார்த்து யார் இவரு, இவருக்கு எந்த ஊருன்னு கேட்டு எல்லாரையும் வியக்க வச்சிருக்காரு. யாரு அந்த பிரபலம், என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்த இப்போ கேட்டு தெரிஞ்சுப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் பராசக்தி திரைப்படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறாரு நடிகர் திலகம். படமும் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குது. அதை தொடர்ந்து அவர் நடிச்ச எல்லா படங்களும் வரிசையா வெற்றியை கொடுத்துட்டே இருக்கிற நிலையில தமிழ் சினிமாவின் உச்சம் தொட்ட நடிகரா இருக்காரு. அப்போ இவருடைய கால் ஷீட் கேட்டு நிறைய தயாரிப்பாளர்கள் வரிசையில நின்றுருக்காங்க. எல்லாருக்குமே கால் ஷீட்டும் கொடுத்திருக்காரு நடிகர் திலகம். இந்த காலகட்டத்துல தயாரிப்பாளர் சின்ன அண்ணாமலை அவர்களோடு சேர்ந்து நடிகர் திலகம் அவர்களும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஐயாவை சந்திக்கிறதுக்கு போறாங்க. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஐயா அவர்கள் ஒரு மிகப்பெரிய கவிஞர். இவரை சந்திக்கிறதுக்காக இந்த ரெண்டு பேரோட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் பேரும் வந்திருக்காங்க. கவிமணி ஐயாவும் அவங்க எல்லாரையும் வரவேற்று உபசரிக்கவும் செஞ்சிருக்காரு. அப்போ தயாரிப்பாளர் சின்ன அண்ணாமலை அவர்கள் சிவாஜி கணேசன் ஐயாவை கை காட்டி இவர் தான் சிவாஜி கணேசன் அப்படின்னு கவிமணி ஐயா கிட்ட அறிமுகம் செய்ய, கவிஞரும் நடிகர் திலகத்தை பார்த்து அப்படியா, தம்பிக்கு எந்த ஊரு, என்ன தொழில் செய்யறாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் இப்படி கேட்பாருன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அங்க இருந்தவங்க எல்லாரும் ஆச்சரியம் கலந்த வியப்போட மத்தவங்களை பார்த்திருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் சின்ன அண்ணாமலை அவர்களும் கவிமணி ஐயா கிட்ட இவர் தான் திரைப்பட நடிகர் சிவாஜி கணேசன், தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த பொக்கிசம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு கிளம்பும் பொழுது தயாரிப்பாளர் சின்ன அண்ணாமலை அவர்கள் நடிகர் திலகத்தை பார்த்து, அவர் அதிகம் திரைப்படங்கள் பார்க்கறதில்ல, அதனாலதான் உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட நடிகர் திலகமும், அப்படி இல்லை, நம்ம பற்றி பெரிய அறிஞர்கள் இன்னும் தெரிஞ்சுக்கல, அதனால நாம இன்னும் நிறைய உழைத்து அவங்களுடைய கவனத்தை ஈர்க்கணும். நாம அதிக புகழ் அடைஞ்சிட்டோம்னு நினைச்சிட்டு இருந்த என்னுடைய கர்வத்துக்கு இன்னைக்கு சரியான சாட்டையடி கிடைச்சிருக்கு அப்படின்னு பேசிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து இவங்கெல்லாம் புறப்பட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து ஒரு மாசம் கழிச்சு ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அவங்களுடைய சந்திப்புக்கு பிறகு ஒரு மாதம் கழித்து நடிகர் திலகத்தினுடைய திரைப்படத்தை பார்க்கிறாரு கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஐயா. அவருடைய நடிப்பை பாராட்டி ஒரு பெரிய கடிதமும் எழுதியிருந்திருக்காரு. கவிஞருடைய கடிதத்தை பார்த்த நடிகர் திலகம் அவர்களும் மகிழ்ச்சியில திளைத்து போகிருந்திருக்காரு. நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள்ல உங்க மனசுக்கு ரொம்ப நெருக்கமான திரைப்படம்னா நீங்க எதை சொல்லுவீங்கன்னு சொல்லுங்க. மீண்டும் ஸ்மார்ட் திரையில் சந்திக்கலாம்.